நாங்கள் இன்று பல்லாயிரக்கணக்கானோர் கூடி இந்த அநீதியை இங்கு வருகின்ற பாகிஸ்தானிய பிரதமர் கண்டுகொள்ள வேண்டும். எங்களுக்கு நடக்கின்ற இந்த அநியாயத்துக்கு முடிவு காண்பதற்கு இஸ்லாமிய உலகம் எங்களுக்காக பேச வேண்டும். ஏற்கனவே எழுதிய கடிதங்களுக்கும் பதில் இல்லை. இந்த நாட்டிலே இருக்கிற எல்லா இஸ்லாமிய நாடுகளின் தூதுவர்களும் கூட்டாக எழுதி இந்த ஜனாதிபதியிடத்திலே கெஞ்சி கேட்டார்கள். அதையும் இவ்வளவு காலம் உதாசீனம் செய்துவிட்டு ஒரு பதிலை கூட கொடுக்காமல் இந்த வருகின்ற பாகிஸ்தான் பிரதமருக்கு பாராளுமன்றத்தை விழித்து பேசுவதற்கு கூட அனுமதிக்காமல் அதையும் அவர்கள் பாதுகாப்பு காரணத்தை காட்டி இன்று இல்லாமல் செய்திருப்பதை பார்க்க எங்களுக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. ராஜதந்திர ரீதியாக இப்படியெல்லாம் படுமோசமாக அப்பட்டமாக அபத்தமான காரணங்களை சொல்லி வருகின்ற ஒரு வெளிநாட்டின் முக்கிய தலைவரை அவர்கள் ஏன் அவமதிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். எனவே மானமுள்ள முஸ்லிம்களாக இந்த நாட்டிலே எங்களுக்கு இந்த மண்ணிலே புதையுண்டு மரணித்தவர்கள் இருப்பதற்கான அந்த உரிமையை மறுக்கின்ற இந்த கேவலமான அரசுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டாம் என்று மிக தெளிவாக கேட்டுக்கொள். குறைந்தபட்சம் உங்களின் வருகையின் போது இந்த விடயத்தையாவது இல்லாமல் செய்து எங்களுக்கு நிம்மதியாக எங்களுடைய இறுதி மூச்சை விடுவதற்கான அந்த வாய்ப்பையாவது பெற்று தாருங்கள் என்று தாழ்மையாக கண்ணியமாக நாங்கள் வேண்டுகிறோம். அதை எங்களுடைய அரசு இந்த கடைசி கட்டத்திலாவது அனுமதிக்க வேண்டும் என்றும் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். இன்று எமது நாட்டுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளுகின்ற இஸ்லாமிய உலகின் முக்கியமான ஒரு தலைவரான இம்ரான் கான் வருகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அமைதியாக இந்த சமூகம் படுகின்ற அவஸ்தையை அவருக்கு தென்படுத்துவதற்காக, அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இன்று இந்த காலிமுகத்திடலுக்கு முன்னாலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி இந்த நாட்டிலே முஸ்லிம் சமூகத்துக்கும் ஏனைய மதங்களை அனுசரிக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கும் இழைக்கப்படுகின்ற அநீதி இது சம்பந்தமாக அவருக்கு தெளிவுபடுத்துவதற்காகவும் அவரை சந்திப்பதற்காக நாங்கள் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேருக்கு மேல் எல்லா கட்சிகளையும் சேர்ந்தவர்கள் கூட்டாக எழுதி ஒரு விண்ணப்பத்தை பாகிஸ்தானிய உயர்ஸ்தானிகளிடம் கொடுத்திருந்தோம். துரதிருஷ்டவசமாக இன்று எங்களுக்கு அறிய கிடைக்கிறது, அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல்ல சொல்கிறார், பாதுகாப்பு காரணங்களுக்காக முஸ்லிம் எம்பிமாரை இம்ரான்கானை சந்திக்க விட முடியாது என்று ஒரு போலிச்சாக்கு சொல்லுகின்ற கோழைத்தனமான ஒரு காரணத்தை முன்வைத்து இந்த நாட்டிலே இருக்கின்ற முஸ்லிம்களின் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேருக்கு மேற்பட்டவர்கள் எழுதி கையளித்த விண்ணப்பத்தையும் எங்களுடைய அரசாங்கம் பாகிஸ்தானிய அரசாங்க பிரமுகர்களுக்கு சொல்லி இருக்கிறது, அவர்களை சந்தித்தால் உங்களுக்கு உயிராபத்து, உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுவிடும் என்ற ஒரு பித்தலாட்டமான கதை, எந்த அர்த்தமும் இல்லாத அடிப்படையும் இல்லாத கோழைத்தனமான ஒரு காரணத்தை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்திடம் எதை எதிர்பார்க்க முடியும்? தங்களுடைய சொந்த பிரதமரை பாராளுமன்றத்திலே அவர் சொன்ன வார்த்தைக்கே மதிப்பில்லாத ஒரு நிலையில் பாகிஸ்தானின் பிரதமருடைய வார்த்தைக்கு என்ன மதிப்பு இருக்குமோ எனக்கு தெரியாது. இருந்தாலும் இன்று எங்களுடைய அவஸ்தையை, எங்களுக்கு நடக்கின்ற அநீதியை இந்த சர்வதேச சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாமிய நாடுகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்கின்ற நிலையில் முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கின்ற இந்த அநீதிகளையாவது இல்லாமல் செய்துவிட்டு ஆதரவளியுங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் இந்த நாட்டுக்கு எதிரானவர்கள் அல்ல, இந்த நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானவர்கள் அல்ல, இந்த நாட்டின் சுயாட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல. இந்த நாட்டிலே சகல இனங்களும் கௌரவமாக சுதந்திரமாக வாழுகிற ஒரு சூழல் அமையப்பெறாமல் வேண்டுமென்று முஸ்லிம்களுக்கு மேல் வெறுப்பூட்டுகின்ற நடவடிக்கைகளையும் பேச்சுக்களையும் பேசினால் தான் நாங்கள் ஆட்சியிலே நீடிக்க முடியும் என்று நம்புகிற ஒரு அரசாங்கம் இருந்து கொண்டு எங்களுக்கு எதிராக அநீதியை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்து சர்வதேச சமூகம் இன்று அதையும் அவர்களுடைய ஜெனீவா பிரேரணையிலே உள்ளடக்கி இருக்கிறார்கள். இந்த பின்னணியிலே இஸ்லாமிய நாடுகள் இந்த விஷயம் சம்பந்தமாக என்ன நிலைப்பாட்டை எடுக்க போறார்கள் என்று வேதனையோடு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பக்கத்து நாட்டு அரசியல் தலைவரை, ஒரு பிரதம மந்திரியை, இந்த நாட்டிலே கிரிக்கெட் விளையாட்டை நேசிக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களின் பாசத்துக்குரிய ஒரு தலைவரை நாங்கள் சந்திப்பதற்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் சந்திப்பதற்கு இடம் கொடுக்காமல் கோழைத்தனமாக நாங்கள் சந்தித்தால் அவருக்கு உயிராபத்து என்று சொல்கிறார். என்ன கோழைத்தனமான கதை! இதையும் இந்த இஸ்லாமிய நாடுகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை இப்படியெல்லாம் வேண்டும் என்று அவமதிக்கின்ற ஒரு நிலை எங்களுக்கு ஆச்சரியம் இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய பிரதமரையே அவர்கள் அவமதித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே தான் மீண்டும் மீண்டும் எங்களுடைய இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்போம். எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை, எங்களுக்கு நடக்கின்ற அநீதி அகலும் வரை நாங்கள் போராடுவோம். அந்த போராட்டத்தின் மூலமாக இந்த ஆட்சியை காலப்போக்கிலே வீட்டுக்கு அனுப்புகின்ற ஒரு மாபெரிய மக்கள் போராட்டமாக இந்த போராட்டம் வெடிக்கும் என்பதை இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் மிக தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறோம்.